அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். அசாத்திய சாதகம் சுவாமி அசாத்திய தவகிம்பத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாத்தியம் பிரபு. அஞ்சிலே ஒன்று பெற்றாய் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாகி ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அனங்கை கண்டனூர் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்து காப்பானவன் நமக்களித்து காப்பானவன். அசாத்திய சாதகம் சுவாமி அப்படின்னு சொல்கிறது அசாத்தியங்களை இவர் சாதகம் ஆக்கி செய்கின்ற ஒரு அற்புதமான சுவாமி. ராமதூத மகாதீரிய ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனா கற்பு சம்பூதம் வாயுபுத்ரா நமஸ்துதே. வாயுவினுடைய புத்திரனாகிய ஆஞ்சநேயருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் ஆஞ்சநேயருக்காக இருக்கு. இன்றைய தினம் அமாவாசையோடு கூடிய மூலம் நட்சத்திரம் மார்கழி மாதம் அனுமார் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகின்றது, அனுமார் ஜெயந்தியாக. மற்றொரு ஜெயந்தியும் இவருக்கு கொண்டாடப்படுகின்றது. அதாவது மிருகசீர நட்சத்திரம் அன்று மே மாதம் கிட்டத்தட்ட சித்திரை மாதத்தில் வரும். அப்பொழுதும் அனுமார் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. ஆக இரண்டு ஜெயந்திகள் அனுமாருக்கு கொண்டாடப்படுகின்றது. இதற்கு வெவ்வேறு வரலாறுகள் இருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். 108 வெற்றிலையால் இவரை ஆஞ்சநேயரை அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. இன்றைய தினம் மாலை நேரமோ இரவு நேரத்துக்குள்ளேயோ கோவில் அதாவது மூடுவதற்கு முன்பாகவோ கோவிலுக்கு சென்று அருகில் இருக்கின்ற சின்ன ஆஞ்சநேயர் கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று வெற்றிலையால் அர்ச்சனை செய்வது, துளசியால் அர்ச்சனை செய்வது. இதில் மட்டும் ஒன்று மறக்கக்கூடாது. அவற்றில் ஸ்ரீராமா அப்படின்னு எழுதினா ரொம்பவே சிறப்பானது. முடியல அப்படின்னாலும் ஒவ்வொன்றத்தில் ஸ்ரீராமா அப்படின்னு எழுதி இருப்பதாக நாம் பாவனை செய்து அர்ச்சனை செய்வது, மாலை கட்டி போடுவது, கிராம்பு மாலையை கட்டி போடுவது, அது மட்டும் இல்லாமல் கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறந்தது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் செய்யக்கூடிய கடவுள் இரண்டு. ஒன்று விநாயகர், மற்றொரு கடவுள் ஆஞ்சநேயர். அவருடைய ஜெயந்தி இல்லையா இன்றைய தினம். அதனால் எல்லாருமே கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்வது சிறப்பு. வீட்டில் ஆஞ்சநேயர் சிலையோ அல்லது விக்கிரகமோ, அதாவது சிலை விக்கிரகம் ரெண்டும் ஒன்று தானே, படமோ இருந்தால் அவற்றுக்கு இந்த துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை கிராம்பு மாலை கட்டி போடுவது ரொம்பவே சிறந்தது. நம்முடைய கோரிக்கைகளை உடனுக்குடனேயே விரைவாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கடவுள் ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னாலும் ராம பக்தர் இவர். அதனால் ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு 108 முறை வீட்டில் இருந்த இடத்தில் இருந்தபடியே உச்சரித்தாலும் அவருடைய அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும்.
இவருக்கு பிடித்தமானது வெண்ணெய். வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. அதெல்லாம் எங்களால் முடியாதுங்க அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் இருந்தால் கூட இவருடைய அந்த விக்கிரகத்திற்கோ அல்லது படத்திற்கோ, விக்கிரகம் அப்படின்னு சொல்லும்போது வைக்கலாம், படம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வைக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சமாக திலகம் மாதிரி, அதாவது பொட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சு கூட நாம் நைவேத்தியம் பண்ணலாம். அடுத்து இவருக்கு பிடித்தமானது திரிசனம், செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இவருக்கு பிடிக்கும். அதனால் இன்றைய தினம் வீட்டில் விக்கிரகம் இருந்தால் நாம் செந்தூர காப்பு வீட்டிலேயே சாற்றலாம். படம் இருந்தால் அந்த படத்திற்கு நாம் குங்கும பொட்டுக்கு பதிலாக செந்தூர பொட்டு வைக்கலாம் அல்லது செந்தூரத்தினால் அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய கோரிக்கைகள் உடனுக்குடனேயே தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வெற்றிலையை எடுத்துக்கங்க. ஒரு சின்ன தீப வழிபாடு சொல்கிறேன். ஒரு வெற்றிலையை எடுத்துக்கங்க, கொஞ்சமாக வெண்ணெய் வந்து அதில் தடவுங்க. அதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் வையுங்க, கடுகு எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றி ஒரே ஒரு கிராம்பு போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கை சொல்லுங்க. மிக எளிதில் வந்து அந்த கோரிக்கை நிறைவேறும். அவ்வளவு அற்புதம் பொருந்திய இந்த நாளில் உங்களால் என்ன முடியுமோ இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்யுங்க. இதன் மூலமாக ஆஞ்சநேயரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நம் எல்லாருக்கும் கிட்டும். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.